குடியாத்தம் அருகே நண்பனின் குழந்தைகளை இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து கொலை செய்த பட்டதாரி பில்டிங் காண்ட்ராக்டர் கைது. இரண்டு குழந்தைகளின் சடலங்களை மீட்டு போலீசார் விசாரணை. இரண்டு சிறுவர்களை கொலை செய்து நரபலி கொடுத்தார்களா உறவினர்கள் சந்தேகம். திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சிங்கல்பாடி ஏரிப்பாடி கிராமத்தை சார்ந்த கட்டிட கான்ட்ராக்டரான வசந்தகுமார் என்பவருக்கு திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் வடிவேல் நகர் பகுதியை சார்ந்த கட்டிட தொழிலாளியான யோகராஜ் ஆகிய இருவரும் நண்பர்களாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கட்டிட கான்ட்ராக்டர் வசந்தகுமார் என்பவருக்கு கடந்த ஆண்டு திருமணம் ஆன நிலையில் மனைவியிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை வசந்தகுமார் மாதனூர் பகுதியில் உள்ள கட்டிட தொழிலாளியான நண்பர் யோகராஜ் வீட்டிற்கு சென்று யோகராஜ் மனைவியிடம் பேசிவிட்டு கடைக்கு சிறுவர்களை அழைத்து செல்வதாக கூறி அவர்களின் இரண்டு பிள்ளைகளை யோகி வயது ஐந்து, தர்ஷன் வயது நான்கு இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்றுள்ளார். பல மணி நேரமாகியும் வசந்தகுமார் வராத காரணத்தினால் அவர் செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் ஆன நிலையில் யோகராஜ் தனது உறவினர்களிடம் ஆம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வாக்கி டாக்கி மூலம் இரண்டு சிறுவர்களை இருசக்கர வாகனத்தில் நண்பனை கடத்தி சென்றதாக தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் அனைத்து காவல்துறையினர்களும் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். மேலும் வசந்தகுமாரின் செல்போன் எண்ணை ஆய்வு செய்ததில் சிங்கல்பாடி ஏரிப்பாடி கிராமத்தில் செல்போன் டவர் மூலம் வசந்த்குமார் அங்கு இருப்பதாக போலீசார் கண்டுபிடித்தனர். சிறிது நேரம் கழித்து சிங்கல்பாடி ஏரிப்பாடி கிராமத்தில் உள்ள கோவில் பின்புறத்தில் இரண்டு ஆண் சிறுவர்கள் சடலம் அருகே வசந்த்குமார் அமர்ந்து இருந்தது பொதுமக்கள் பார்த்தவுடன் வசந்த்குமார் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கிராம மக்கள் குடியாத்தம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனிடையே குடியாத்தம் மற்றும் ஆம்பூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சீரார்களின் சடலத்தை மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மேலும் அந்த பகுதிகளில் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் விவசாய நிலத்தில் இருசக்கர வாகனம் ஒன்று இருப்பதாக கிராம மக்கள் கூறிய நிலையில் போலீசார் அந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து அங்குள்ள விவசாய நிலம் மற்றும் வீடுகளில் பொதுமக்கள் உதவியுடன் கொலையாளியை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் தேடுதலின் போது வசந்தகுமார் தனது பாட்டி வீட்டில் கட்டிலுக்கு அடியில் பதுங்கியிருந்த வசந்தகுமாரை காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்து ஆம்பூர் கிராமிய காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா தலைமையிலான குடியாத்தம் டிஎஸ்பி மற்றும் ஆம்பூர் டிஎஸ்பி உள்ளிட்ட காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நண்பனின் இரண்டு ஆண் பிள்ளைகளை இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து கான்ட்ராக்டரால் இரவிலும் அந்த கிராம மக்கள் அச்சமடைந்து சோகத்தில் மூழ்கினர். மேலும் கிராம மக்கள் கூறுகையில், கொலையாளி வசந்தகுமார் மனைவியை பிரிந்து சில மாதங்களாக மன அழுத்தத்தில் இருந்து வந்ததாக போலீசாரிடம் தெரிவித்தனர். மேலும் கொலை செய்யப்பட்டு இறந்த சிறுவர்களின் உறவினர்கள் கூறுகையில், கோவில் அருகாமையில் சிறுவர்களின் உடல் மீட்கப்பட்டுள்ளதால் சிறுவர்களை நரபலி கொடுத்திருக்கலாம் என சந்தேகம் இருப்பதாக கூறப்படுகிறது.